உச்சநீதிமன்றம் ஒரு கெடு விதித்தது. என்ன பண்ணது? ஜாமீனா அமைச்சர் பதவியா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தப்போ அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. காரணம் என்னன்னா, உச்சநீதிமன்றம் வந்து அடுத்த கட்டமா நீங்க வந்து ராஜினாமா பண்ணலைன்னா அடுத்த கட்டமா முதல்வருக்கு கேள்வி இடி கிட்ட வந்து கண்டிப்பா என்ன பண்ணும், உச்சநீதிமன்றம் இடிக்கு நோட்டீஸ் அனுப்பும். அப்போ இடி வந்து ஏதாவது பதில் சொல்லும். அந்த அடிப்படையில் மீண்டும் பர்மிஷன் வாங்கிக்கிட்டு அமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு தான் முதல்ல தமிழக அரசு நினைச்சது. நீ ஒரு ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு பேசுகிறப்பயே இடி வந்து இன்னும் ஒரு சில டிமாண்ட்ஸ் கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சுன்னா, மீண்டும் அவர் அமைச்சர் ஆகிறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு கேட்டப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, அந்த பெஞ்ச் என்ன சொல்லுச்சு, வாய்ப்பில்லை, நாங்கள் அப்படி தடை விதிக்க முடியாது, ஒருவேளை மீண்டும் அவர் அமைச்சரானால் நீங்க கோர்ட்டுடைய உதவியை நாடலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுது.
ம்.
பட் என்னத்தை அடிப்படையில் பண்றாங்கன்னா, ஏற்கனவே இடி வழக்குகளில் ஜாமீனில் உள்ள சுமார் 90க்கும் மேற்பட்ட அதிகார பதவியில இருக்கிறாங்க.
ம்.
90க்கும் மேற்பட்ட விஐபிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல்வராக இருக்கிறாங்க, துணை முதல்வராக இருக்கிறாங்க. ஜாமீன் கொடுக்கும்போது கொடுக்கப்பட்ட நிபந்தனைகளை மீறினாரா, அதை நீங்க ஆதாரத்தை கொடுங்க, நம்ம பேசுவோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் இடியை பார்த்து கேட்கும்.
ம். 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 ம்.
கேட்குறப்போ இடியால பதில் சொல்ல முடியாது.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் விவகாரத்துல வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்களை வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். குறிப்பா அவர் வந்து எப்போது அமைச்சராவார் என்ற அந்த விவகாரம் சம்பந்தமாக இடி தன்னுடைய மூர்க்கமான வாதத்தால் ஜாமீனா அமைச்சரான்னு கேட்க வச்சிருச்சு. இப்போது நம்ம கோடைகால விடுமுறையும் துவங்கிருச்சு உச்சநீதிமன்றத்திற்கு. பிறகு சட்ட போராட்டம் நடத்தி ஜூலை மாதத்தில் இறுதியில் அவர் வந்து அமைச்சராக கூடும், அல்லது இன்னும் ஒரு மாதத்தில் அவர் அமைச்சர் ஆகிடுவார் என்ற ஒரு தகவலை நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு உண்டான அப்டேட்ஸ் என்ன சார்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து நீ சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு கெடு விதித்தது. என்ன பண்ணுது, ஜாமீனா அமைச்சர் பதவியா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தப்போ அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. காரணம் என்னன்னா, உச்சநீதிமன்றம் வந்து அடுத்த கட்டமா நீங்க வந்து ராஜினாமா பண்ணலைன்னா அடுத்த கட்டமா முதல்வருக்கு கேள்வி கேட்கும். என்ன காரணம்னா, அமைச்சர் பதவிங்கிறது முதல்வருடைய ஒரு தனிப்பட்ட ஒரு அவருக்கான ஒரு அது என்ன சொல்ல அதிகாரம் அது.
அதிகாரம்.
அதனால உச்சநீதிமன்றம் அப்படி ஒரு கேள்வி கேட்கக்கூட சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுனால தான் ஜாமீன் பண்ண ராஜினாமா பண்ணாங்க. பட் இந்த நிலையில இப்போ உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது முதல்வர் வந்து சமீபமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு, எப்போ வந்து மீண்டும் அமைச்சர் தொடர்பான மனு எப்போ நம்ம பரிசீலனை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் நம்ம தாக்கல் செய்ய போகிறோம் அப்படின்னு கூப்பிட்டு இந்த சட்ட வல்லுநர்களை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாரு. அதாவது நம்ம ஏற்கனவே போட்ட ஐடியா என்ன பண்ணாங்கன்னா, உச்சநீதிமன்றம் கோடை காலம் விடுமுறைக்கு அப்புறம் திறக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பதவியேற்க எந்த தடையும் விதிக்கக்கூடாதுன்னு ஒரு மனு போடுறதுக்கு ஒரு பிளான் பண்ணாங்க.
ம்.
அதுதான் நடந்தது.
ம். ம்.
என்ன அதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இப்போ இடி கிட்ட வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், உச்சநீதிமன்றம் இடிக்கு நோட்டீஸ் அனுப்பும். அப்போ இடி வந்து ஏதாவது பதில் சொல்லும். அந்த அடிப்படையில் மீண்டும் பர்மிஷன் வாங்கிக்கிட்டு அமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு தான் முதல்ல தமிழக அரசு நினச்சிது. பட் இப்போ முதல்வர் நடத்திய ஒரு ஆலோசனை கூட்டத்தில் ஒரு ட்விஸ்ட் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீண்டும் அமைச்சர் ஆக்குவோம்,
ஓ.
கவர்னர்கிட்ட இது சிபாரிசு கடிதம் கொடுக்குறோம், அமைச்சர் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம், மீண்டும் அமைச்சர் பதவி ஏற்கட்டும், இது சம்பந்தமாக இடி உச்சநீதிமன்றத்துக்கு கோர்ட்டுக்கு போகட்டும், போனதுக்கப்புறம் நம்ம அதில் வர சவால்களை நம்ம சட்ட
ம். ஓ. அப்போது வேணா அந்த இதுக்கு நம்ம பதில் கொடுத்து போவோம் நீதிமன்றத்துக்கு.
ஆமாம் சட்ட போராட்டத்தை அப்போ நம்ம பண்ணிக்கலாம், நம்ம எதுக்கு இப்போ நம்மளா போய் உச்சநீதிமன்றத்துக்கு போய் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை தமிழக அரசு, ஆமாம் தமிழக அரசும் முதல்வரும் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
ஓ. ம். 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 முதல்வர் அவர்களே தகவல் வந்திருக்கும்.
ஆமாம், தகவல் சொல்றாங்க.
இப்போ இதுல வந்து லீகலாவும் கேட்க வேண்டியது இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் இப்படியான ஒரு விஷயத்த சொன்னாங்க, ஜாமீனா உங்களுக்கு அமைச்சரா அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதனாலதான் ராஜினாமா பண்ணாங்க. இப்போ நீதிமன்ற அவமதிப்பு இதன் மூலம் வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதோ தமிழக அரசு மீதோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமா இல்லை. என்ன காரணம்னா, உச்சநீதிமன்றம் சொல்றப்பயே, அதாவது நீ ஒரு ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு பேசுறப்பயே இடி வந்து இன்னும் ஒரு சில டிமாண்ட்ஸ் கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சுன்னா, மீண்டும் அவர் அமைச்சர் ஆகிறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு கேட்டப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது, அந்த பெஞ்ச் என்ன சொல்லுச்சு, வாய்ப்பில்லை, நாங்கள் அப்படி தடை விதிக்க முடியாது, ஒருவேளை மீண்டும் அவர் அமைச்சரானால் நீங்க கோர்ட்டுடைய உதவியை நாடலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னது இடிக்கு.
ம். ஓ.
அதுக்கு தான் இப்போ தமிழக அரசு ஒரு முடிவு பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, மீண்டும் அவரை அமைச்சராக்குவோம், இடி வரட்டும், கோர்ட்டுக்கு வரட்டும், அப்போ நம்ம அதற்கான சட்ட விஷயங்களை நம்ம டைரக்டாக பேசுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒன்று. பட் என்னத்தை அடிப்படையில் பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே இடி வழக்குகளில் ஜாமீனில் உள்ள சுமார் 90க்கும் மேற்பட்ட அதிகார பதவியில் இருக்கிறாங்க.
ம்.
90க்கும் மேற்பட்ட விஐபிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல்வராக இருக்கிறாங்க, துணை முதல்வராக இருக்கிறாங்க, இதெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இல்லாத இப்படி ஒரு ஒரு கிட்டத்தட்ட 94 பேர் 90க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிற ஒரு சூழ்நிலையில செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஏன் ஒரு நிபந்தனை அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வருது.
ம். ம்.
காரணம் இவங்க என்ன சொல்றாங்க, அதிகார பதவியில் இருக்கிறதுனால சாட்சிகள் எல்லாம் பயப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு தான் ஆதாரம் இருக்கணும். அந்த ஆதாரத்தை நீங்க வந்து கண்டிப்பா இடியை வந்து உச்சநீதிமன்றம் கேட்கும்.
அவங்க சொல்கிறாங்களே 94 பேர் இருக்கிறாங்க, அதிகார பதவியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வழக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, ட்ரையல் நடந்துக்கிட்டு இருக்கு, செந்தில் பாலாஜிக்கு மட்டும் என்ன பிரச்சனை?
ம். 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 ம்.
அப்போ செந்தில் பாலாஜி விஷயத்துல என்ன சொல்லுங்க, நீங்க எந்தெந்த சாட்சிகளுக்கு இந்த மாதிரி
கபில் சிபில் போன்றவர்கள் வாதம் வச்சது போல இன்னும் 15 வருஷம் கூட நடக்கும் இந்த வழக்கு.
நடக்கும், அது இந்த வழக்கு நடக்கும்.
ம்.
அப்போ வந்து இது அரசியல். ஒரு எம்எல்ஏ ஆகிறவர் தேர்ந்தெடுக்கப்படுவார், இந்த வழக்குக்காகவே அமைச்சராகவே இல்லாம இருந்துகிட்டே இருக்கணுமா அது அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கும்.
ம். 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 ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஈடிக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம் தான் வரும்.
ஓ!
என்ன வச்சுங்களேன், நீங்கள் ஒரு விஷயம்தான், நீங்கள் சாட்சிகளை மிரட்டி அதுக்கான ஏதாவது விஷயமோ இல்லை ஜாமீன் கொடுக்கும்போது கொடுக்கப்பட்ட நிபந்தனைகளை மீறினாரா, அதை நீங்கள் ஆதாரத்தை கொடுங்க, நம்ம பேசுவோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஈடியை பார்த்து கேட்கும்.
ம். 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 ம்.
கேட்குறப்போ ஈடியால் பதில் சொல்ல முடியாது.
ம்.
ஒன்று. அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து கவர்னர் அவர் வந்து பதவி ஏற்க செய்ய முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு கோர்ட்டுக்கு போவாங்க, திருப்பி திமுக கோர்ட்டுக்கு போவாங்க.
ம்.
அதோட மாற்றம் இல்லை. ஏன்னா இதில் அவருக்கு வந்து அமைச்சர் பதவியை ஏற்க தடைன்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லி இருந்தாலுடைய கவர்னர் வந்து முதல்வருடைய பரிந்துரையை ஏற்று அவருக்கு அமைச்சர் பதவியை பதவி பிரமாணம் செய்து வைத்து ஆகணும்.
ம்.
அதில் அவர் தவிர்த்தார்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் அவர் RN Ravi ஏகப்பட்ட கொட்டு வாங்கியிருக்கார்.
ம்.
இதில் நீங்கள் சட்டமன்றத்தினுடைய மசோதாக்கள் விஷயத்தில்.
ம். ம். இந்த ஆமா, மசோதா அந்த விவகாரத்துல. ஆமா.
ஸோ அதனால் அவர் வந்து ரவி வந்து ரொம்ப கவனமாக தான் பண்ணுவார் கவர்னர்.
ம். ம். ம்.
இந்த விஷயத்தில் அவர் ரிஸ்க் எடுக்க மாட்டார்.
ம்.
என்ன
ஏன்னா இந்த கேள்வி வருது அப்படின்னா, ஏற்கனவே ஒரு அமைச்சர் அவர்கள் வந்து நீடிக்க கூடாது அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவித்தவர் பிறகு 2 மணி நேரத்துல அதை வாபஸ் வாங்கினாருன்னு பார்த்தோமே. இப்போ இந்த ஆளுநர் திமுக அரசுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவர், இங்க வந்து கருப்புன்னு சொன்னா அவர் வெள்ளைன்னு சொல்றவர், அந்த மாதிரி வந்து நேர் எதிராக இருக்கக்கூடியவர். ஆளுநரை வச்சு மத்திய அரசு இதுல ஏதாவது கேம் பிளே பண்ற வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு லாக்ல இருக்கார். யாரு? ஆளுநர்.
ஆளுநர் அவர்கள்.
ஆளுநர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நீங்கள் ஒரு அரசு உடைய பரிந்துரையோ முதல்வருடைய பரிந்துரையோ நீங்கள் வந்து ஏற்று தான் ஆகணும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு.
ம். ம்.
குறிப்பாக சட்டமன்ற விஷயத்துல தான் அதை பேசியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த ஒருத்தரை ஒரு எம்எல்ஏவை அமைச்சராக்கக்கூடிய அதிகாரம்ங்கிறது யாருக்கு இருக்குன்னா முதல்வர்கிட்ட தான் இருக்கு.
முதலமைச்சர் தான்.
அவருடைய சிபாரிசை கவர்னர் ஏற்றே ஆகணும்.
ம். ம்.
என்ன நீங்கள் இடி கேஸ்லேருந்து வெளியே, இடி கேஸ் வந்து முடிச்சு வெளியே போய் ஜார்க்கண்ட்ல சிஎம் ஆயிட்டாருங்க.
அவருக்கு சட்டத்துல அந்த மாதிரி இடம் இல்ல. ம்.
அந்த கவர்னர்ல அவரும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க எல்லாம்.
ம். ம்.
அதனால அந்த விதத்துல முதல்வர் எடுத்திருக்கிற ஒரு முடிவு வந்து ஒரு நல்ல விஷயமா தான் சட்ட வல்லுநர்கள் பேசுறாங்க. என்ன காரணம்னா கண்டிப்பா அதாவது
ம். ம்.
ஜூலையா? ஜூலை 14 வந்து கோடை விடுமுறை முடியுது உச்சநீதிமன்றத்துக்கு.
ஜூலை 14 தான் வந்து கோடை விடுமுறை முடியுது.
அதனால ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக், அதாவது லாஸ்ட்ல ஜூலை லாஸ்ட்ல மீண்டும் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்.
எஸ்.
இந்த விஷயத்துல வேற ஏதாவது இது ஈடிக்கு ஏதாவது சங்கடம் இருந்தால் கோர்ட்டுக்கு போகலாம்.
ம். ம்.
கோர்ட்டுக்கு போகிறப்போ தமிழக அரசு ஆதாரங்களை கேட்கும்.
ம்.
அதனால ஈடிக்கு தான் இது சங்கடமே ஒழிய தமிழக அரசுக்கு எந்த சங்கடமும் இல்லை.
ம்.
அதுதான் சட்ட வல்லுநர்கள் சொல்ற விஷயம். அதனால ஈடிக்கு இது ஒரு பெரிய செக்கு தான் வச்சுங்களேன்.
ஓ!
ஆமாம், இந்த ட்விஸ்டில் வந்து கண்டிப்பாக இடி செக் ஆகி தான் நிற்கும்.
ஓகே.
ஆமாம், வேறு வழி இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம். ம். நிச்சயமா சார். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராவது சம்பந்தமாக பல எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்கள் நம்ம etamil News சார்பாக நீங்க வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வரீங்க. தற்போது அவர் சட்ட நடவடிக்கைகள் நாடாமலேயே அவர் லீகல் அட்வைசரி கேட்டு அமைச்சரான பிறகு இடி ஒருவேளை உச்சநீதிமன்றத்தை நாடினால் அப்போது நம்ம உரிய பதில்கள் கூறலாம் என்ற ஒரு பிளானை தான் வந்து முதல்வர் அவர்களும் தமிழக அரசும் மேற்கொள்ள போகிறது என்ற ஒரு தகவலை சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி. ரொம்ப நன்றி சார், உங்க நேயர்களுக்கு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐயா.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.